நம்ம எதுல ஜெயிக்கணுமோ அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதே நினைச்சிட்டு இருந்தா நம்ம ஜெயிக்கலாம். நம்ம எந்த வழியில போக நினைக்கிறோம், எங்க போய் அடைய நினைக்கிறோம், அதை இருபத்தி நாலு மணி நேரமும் நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம அதுல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அது எதுல இருக்கு அப்படின்னா thirty days thirty closing புக்ல இருக்கு. இன்னைக்கு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். புக் இருக்கவங்க ரீட் பண்றதுக்கு ரெடியா வச்சுக்கலாம். ரீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அப்படி கொண்டு போகலாம். யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலாம் தான் ஷேர் பண்ணலாம். தேர்ட்டி டேஸ் புக்கு வாங்கினதுக்கு அப்புறம் எது வரைக்கும் பண்ணியிருக்கோம், எவ்வளவு படிச்சிருக்கிறோம், எவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம், அதை பத்தி ஷேர் பண்ணலாம் ஷேர் பண்ணலாம். தென் யாராவது புக்கு இருந்தாலும் ரீட் பண்றதுக்கு ரெடியா இருக்கலாம். பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சிவா ரெடி சொல்றாங்க.
ஆ
லெசன் செவன், எதுல ஜெயிக்கணுமோ இருபத்தி நாலு மணி நேரமும் அதையே நினைச்சுக்கிட்டு இருங்க, ஜெயிச்சிடலாம். இப்போ நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி தேர்ட்டி எவ்வளவு பெரிய மதிப்பா இருக்கும், எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணும் அப்படின்றதுதான். நீங்களா யோசிச்சு தெளிவா அதை எழுதி வைங்க. அதுக்கப்புறம் அதுல ஏதோ மிஞ்சி போச்சு அப்படின்னா இதை பாருங்க.
எஸ், ஸ்டாப் பண்ணலாம். எஸ், நம்ம தேர்ட்டி டேஸ் முப்பது நாளைக்கு முப்பது க்ளோசிங் பண்ணா நமக்கு என்னெல்லாம் நடக்கும் சொல்லலாமா? ஒரு மாசத்துல நம்ம முப்பது க்ளோசிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சேஞ்சஸ் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரும் சொல்லலாமா? அதுக்கப்புறம் புக்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். வேற யாரும் புக் வேற யாரும் புக் இருந்தா அவங்களும் ரீட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
சார் டீம் வந்து
சொல்லலாம், சும்மா சொன்னீங்கன்னா சொல்லலாம்.
சார் நான் சொல்றேன்.
ஆ
டீம் வந்து சீக்கிரமா க்ரோவிங் ஆகும், இன்கம் அதிகமாகும், நம்மளை சுத்தி நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாகும், சீக்கிரமா கடன் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே வரலாம்.
ஓகே
ஸோ ஃபேமிலி விஷயங்களை சீக்கிரமா கொண்டு போகலாம் அந்த மாதிரி.
Okay great. மத்தவங்க சொல்லலாமா? நம்ம முப்பது நாள் ஒரு மாசத்துல முப்பது க்ளோசிங் பண்ணும்போது முப்பது ஐடி போடுறான், முப்பது பேருக்கு ப்ராடக்ட் கொடுத்து க்ளோஸ் பண்றான் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும்? எஸ், அறிவன் சொல்லலாம். எம் அறிவன்.
பணம் நிறைய கிடைக்கும், பாசிட்டிவா இருக்கலாம்.
ஓகே, பணம் நிறைய கிடைக்கும், பாசிட்டிவா இருக்கலாம். டன். வேற எது இருக்கா? வேற எது நடக்குமா சொன்னது இல்லாம? எஸ், சுரேஷ் பி சொல்லலாம்.
ஆ சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளார ஒரு கான்ஃபிடென்ட் வரும், என்னால டீமை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் சார். அதை வச்சு மே- மேல போயிட்டே இருக்கும்.
ஓகே, முப்பது க்ளோசிங் பண்ண உடனே நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் வரும். அது இல்லாம நமக்கு முப்பது க்ளோசிங் பண்ணும்போது கான்ஃபிடன்ட் வரும். அதை வச்சு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் வரதுக்கு அது சப்போர்ட்டா இருக்கும். எஸ், பிசினஸ் சொல்லலாம்.
ஒரு நம்ம டார்கெட்டே இல்லாத போற மாதிரி இருக்கும். இப்போ தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங் நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணாக்கா ஒரு டார்கெட், ஒரு கோல், ஒரு டைரக்ஷன், ஒரு ஸ்பீடு எல்லாம் நமக்கு கிடைக்கும் சார்.
ஓகே, டைரக்ஷன் இல்லாம போறது, டார்கெட் இல்லாம போறதுல ஒரு ஆக்ஷன், ஒரு டைரக்ஷன், ஒரு என்ன எங்க போக போறோம் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், லோகேஷ் சொல்லலாம்.
சார் நல்லா இன்கம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஸோ இவர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு நம்மகிட்ட சொன்னாரு, ஆனா இவர் பணம் சம்பாதிக்கிறாரு, ஓ இந்த பிசினஸ் நம்மள பண்ணலான்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே, கான்ஃபிடன்ட் கிடைக்கும். நம்மளை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். சரி, இவரை ஃபாலோ பண்ணலாம், இவர் செய்யறாரு அப்படின்னா. எஸ், ஷீலா சொல்லலாம்.
ஆ சார், கண்டினியூட்டியா நம்ம வந்து வேலை பண்ணுவோம் சார். தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங்கா இருந்தா அந்த கண்டினியூட்டியா வேலை பார்ப்போம். நம்மளை பார்த்து நம்ம டவுன்லைன்ஸும் வேலை பார்ப்போம்.
Okay, thirty days thirty closing பண்ணும்போது நம்ம கண்டினியூ கண்டினியூவா வேலை பார்த்துட்டே இருப்போம். ஒரு மாசம் ஃபுல்லா வேலை செய்வோம். நம்மளை பார்த்து நம்ம டீமும் வேலை செய்யும். எஸ், கோபி சொல்லலாம்.
இந்த பொறுப்பெல்லாம் அதிகமாயிரும் சார். பொறுப்பு எல்லாம் ரிஸ்க் எல்லாம் அதிகமாயிடும்.
நம்மளுக்கு பொறுப்பெல்லாம் அதிகமாயிரும். ஸோ அது பண்ணும்போது எஸ் ரீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் போகலாம். ஓகே, சிவா ரீட் பண்ணலாம்.
எஸ் கோச், நான் ரீட் பண்ண ரீட் பண்ணவா?
ஆ,
வேற யாரும் ரீட் பண்ண ரெடியா இருக்காங்களா?
வேற ரீட் பண்ணா ரெடியாக ஹேண்ட் பண்ணலாம். அது வரைக்கும் சிவா ரீட் பண்ணலாம்.
Okay, done coach. நீங்க யோ- நீங்க யோசிச்சு தெளிவா அதை எழுதி வைங்க. அதுக்கப்புறம் அதுல எது மிஞ்சி போச்சு அப்படின்னா இதை பாருங்க. கம்பெனி போனஸ் தேர்ட்டி தேர்ட்டி பண்ணா ஒரு போனஸ் கிடைக்கும் இல்லையா? அது லெவல் நீங்க எதிர்பார்த்த லெவல் நீங்க அடையலாம். அப்ஃப்ரண்ட் நீங்க நிறைய விஷயங்கள், நிறைய பணம் உடனே கிடைக்கும். கஸ்டமர் அதிகமா கிடைப்பார்கள். தேர்ட்டி தேர்ட்டி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துல என்னெல்லாம் நடக்கும், லைஃப் டைம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், தேர்ட்டி தேர்ட்டி பண்ணதுக்கு அப்புறம் எந்த ரேங்க்ல நீங்க வருவீங்க, இது எல்லாமே நீங்க கண்டிப்பா யோசிக்கணும், பேசணும், விசுவலைஸ் பண்ணணும், எழுதணும். அந்த ஒரு பெனிஃபிட் உங்க லைஃப்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படியெல்லாம் உதவி பண்ணும், அப்படி நடந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படி நடக்க போகுது அப்படின்னு நம்பணும். இதெல்லாம் உங்களை நடத்தி காட்ட வைக்கும். நடத்தி காட்டிய பிறகு உங்கள் மக் உங்களை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? உங்களை ஒரு தலைவரா பார்ப்பாங்க. உங்களை பார்த்தாலே பிடிக்கும். உங்களை பார்த்தாலே ஒரு நேர்மறை எண்ணம் வரும். உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா எது வேண்டும்னாலும் செய்வாங்க. உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. இவர் என் டீம் லீடரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட அப்ளைன்னு சொல்லுவாங்க. ஒரு மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயத்த உணருங்க. உங்க டீம்ல யாருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எப்படி எப்படியெல்லாம் மாற்றங்கள் உண்டு பண்ணணும், இதை ஆணித்தனமா நம்புங்க. அதை விசுவலைஸ் பண்ணுங்க.
டன். இந்த மாதிரி நம்ம தேர்ட்டி டேஸ் Closing பண்ணது இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல வந்திருக்கு ரிப்பீட். ஸோ அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் அந்த தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி Closing பண்ணும்போது நமக்கு நடக்கணும்னு நினைக்கிறோமோ, கிடைக்கும்னு நினைக்கிறோமோ, அதெல்லாம் எழுதி வச்சு நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறோமா?
ஸோ புக் வாங்கலாம், அப்படி பண்ணலாம் அப்படின்னா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி எழுதி வச்சு நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். எஸ், வேற யாரும் எதுவும் கேட்கணும் சொல்லலாம், நம்ம அப்போ அதுக்கும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். எஸ், பால்கண்ணன் ரீட் பண்ணலாம்.
சார் இப்போ இடையில தான் சார் கனெக்ட் ஆச்சு. எந்த பேஜ்னா அதுல இருந்து?
சரி,
சிவா சொல்லலாம்.
Lesson seven eighty four page page number eighty ஃபோர்ல வந்து ஏன் தேர்ட்டி தேர்ட்டி சொல்றோன்றது உங்களோட புக்ல எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே, பால்கண்ணன் எடுக்கலாம்.
எஸ் சார், எஸ் சார், எடுத்தாச்சு.
ஆ சரி, ரீட் பண்ணலாம்.
எஸ் கோச், நான் இதுல இருந்து ஷேர் பண்றேன். நம்ம நைன்த் ஒண்டர் நைன்த் ஒண்டர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யாருக்கும் தெரியல அப்படின்னா டீம்ல கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நைன்த் ஒண்டர் அப்படின்னா நைன்த் ஒண்டர்ல சொல்ற விஷயங்கள் இது வரைக்கும் வந்து கோல் செட் பண்ணி அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி டெக்னிக்கலா நம்மளோட ஒர்க்லையும் அதை வந்து நைன்த் ஒண்டர்ல சொல்ற விஷயங்களை இந்த தேர்ட்டி தேர்ட்டி க்ளோசிங்ல நம்மளால அப்ளை பண்ண முடியும். இன்னும் ஒரு கரெக்டா நம்மள எக்ஸாக்டா இந்த ஃபிகர் சொல்லலாம். இத்தனை ப்ராஸ்பெக்ட் பார்த்தா, இத்தனை பிசினஸ் பண்ணா, இத்தனை நம்பர் பண்ணா இந்த லெவல் கிடைக்கும்ன்றது நம்ம இமேஜின் பண்ணாமலே இருப்போம். இவ்வளவு நிறைய பண்ணணும் நிறைய பண்ணணும்னு தான் இருக்கும். ஸோ இது படிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி எக்ஸாக்ட் ஃபிகர் நம்பர்ஸ் வந்து நம்ம எழுதணும். எழுதி அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். சப்போஸ் டீம்ல எதுவும் டவுட்ஸ் கேட்டாங்கன்னா கூட இந்த டேட்டா நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றதையும் எடுத்துக்கிறேன்.
ஓகே, சரி, நம்ம நைன்த் ஒண்டர் மாதிரி அதை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு அந்த கோல் நோக்கி போக முடியும். ரெண்டாவது டீமுக்கு ஏதாவது கேட்கும்போது கூட நம்ம சொல்ல முடியும், இதுதான் இதுதான் அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். இதை நோக்கி தான் நான் போறேன், இதுதான் பிளான் அப்படின்னா சொல்ல முடியும். அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எஸ், ரீட் பண்ணலாம் பால்கான்.
ஏன் தேர்ட்டி தேர்ட்டி சொல்கிறோம்? ஏன் தே பத்துன்னு சொல்ல மாட்டேங்கிறோம்? ஏன் இருபதுன்னு சொல்ல மாட்டேங்கிறோம்? ஏன் ஐம்பதுன்னு சொல்ல மாட்டேங்கிறோம்? ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் சார்.
எஸ், ஸ்டாப் பண்ணலாம். சொல்லலாமா எதுக்காக நம்ம தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங் அப்படின்னு சொல்றோம்? Thirty days ten closing, thirty days twenty closing அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? யாராவது சொல்லலாமா?
சார் முப்பது நாள் முப்பது ஒரு வேலை தொடர்ந்து பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு முதல்ல ஒரு ஒரு எண்ணம் வந்து உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இது இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, டன். ஒரு என்ன உருவாக்கணும் அப்படின்னு நான் பார்க்கலாம், புக்ல படிப்பான். டன். ஸோ அப்படியே கண்ணன் நினைக்கிறாங்க. மத்தவங்க சொல்லலாமா? எஸ், கோபி சொல்லலாம்.
ஒரு நாளைக்கு நம்ம ஒருத்தரை பார்த்தா கூட முப்பது நாளைக்கு முப்பது பேருக்கு நம்ம கிட்ட பேசியிருப்போம். அந்த ஒரு கால்.
ஓகே, டன். ஒரு நாளைக்கு ஒருத்தரை பார்த்தா முப்பது நாளைக்கு முப்பது பேர், அதனால முப்பது முப்பது க்ளோசிங் வச்சிருக்காங்க. எஸ், வேற யாராவது சொல்லலாமா எதுக்காக நம்ம முப்பது க்ளோசிங், முப்பது நாளைக்கு முப்பது க்ளோசிங் வச்சிருக்கோம்? டென் வைக்கலாம், டுவெண்ட்டி வைக்கலாம்.
ஆ கோச் கோச் ஆ இன்னும் முப்பது நாள் வந்து முப்பது நாள் வந்து நம்ம பிஸியாகவே இருக்கலாம்.
சொல்லுங்க. எஸ்,
அதனால தேர்ட்டி டேஸ் க்ளோசிங் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, முப்பது நாளுமே நம்ம பிஸியா இருக்கலாம். ஏன்னா பத்து வச்சோம்னா பத்து நாள் முடிஞ்ச வரையும் மீதி இருபது நாள் நம்ம ஃப்ரீயா இருப்போம். சார் முப்பது க்ளோசிங் வச்சிருக்காங்கன்னு சொல்லி ரத்ன பண்ணி வச்சிருக்காங்க. எஸ், வேற யாரும் சொல்றமா? சொல்லலாம்னா லெசன் ரீட் பண்ணலாம். சொல்லுங்க சித்ரா, சொல்லலாம்.
மீட்டிங்ல சொல்லுவாங்க, பத்து பேர் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் செட் ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம பத்து பேர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஏதாவது வந்து ஏதாவது கோயில் குளம் போறேன் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இல்லைன்னா நான் பொருள் மட்டும் யூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முப்பதுக்கு முப்பது பார்க்கல நமக்கு அதுல முக்கால்வாசி சக்சஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சார் வந்து அதிகமா சொல்லுவாங்க, நாற்பது சொன்னா நானூறு சொல்லணும் அப்படின்னுவாங்க.
ஓகே, சரி, நாற்பது நானூறு பண்ணா நமக்கு ஆவரேஜ் சக்ஸஸா இருக்கா நான் பண்ண சொல்லிருக்காங்க.
எஸ், பால்கண்ணன் ரீட் பண்ணலாம்.
ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வைக்கணும். லா ஆஃப் அவரேஜ், சராசரி விகிதம் தெரியணும். முப்பது பேர் கொண்டு வந்தால் பத்து பேர் காணாமல் போயிடுவாங்க. பத்து பேர் காணாமல் போயிடுவாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க, லவ் ஃபெயிலியர், வேலைக்கு போட்டேன், இது சரியில்லை அது சரியில்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. பத்து பேர் இது எனக்கு சரிப்பட்டு வராது, ப்ராடக்ட் மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவன் இவன் கையை காலை பிடிக்கிற வேலை எல்லாம் பிடிக்காது, நமக்கும் சேல்ஸுக்கும் ஒத்து வராது அப்படின்னு இன்னும் ஒரு பத்து பேர் ஒதுங்கிடுவாங்க. மீதம் இருக்க பத்து பேரில் அஞ்சு பேர் செய்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. கடைசி அஞ்சு பேரில் மூணு பேர் நல்லா தேறி வருவாங்க, செம்மையாக எப்பவும் கூட இருக்கிறது, உங்கள் கூட மீட்டிங் வர்றது இருப்பாங்க. அப்படிப்பட்ட மூணு பேர் உங்களுக்கு ஞாபகம் வருதா? பார்த்துருக்கீங்களா? நீங்கள் உங்கள் அப்ளைன் கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆளாக இருக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படி ஒரு ஆளாக இருப்பீங்க. இதுதான் அந்த த்ரீ ஸ்டார். இன்னும் ரெண்டு பேர் தேருவாங்க, அவங்க தான் சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க. இந்த ரெண்டு சூப்பர் ஸ்டார் தான் என் வாழ்க்கையை மாற்றி அமைச்சாங்க. ஒரு ஸ்டார் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், இன்னொரு star star twenty five percent. ஆனால் ரெண்டுமே அவ்வளவையும் சமாளித்து ரெக்யூட் எல்லாம் செம்ம லெவலில் பண்ணுவாங்க. இந்த மூணு ஸ்டார் மற்றும் இந்த ரெண்டு ஸ்டார்காரங்க தான் முப்பதுக்கு முப்பது முப்பது முப்பதுக்கு இந்த பாடுபடுறோம். இவங்க தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா நான் ஏன் முப்பதுக்கு முப்பது பண்ணணும்னு சொல்கிறேன்னு? இந்த முப்பது முப்பது கூட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஸ்டாப் பண்ணலாம். அந்த மூணு பேர் நமக்கு ஞாபகம் வருதா? அந்த மாதிரி நமக்கு ஆவரேஜ் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா? ஒண்ணு நம்ம நம்ம டீம்ல இப்ப அந்த த்ரீ ஸ்டார் யாரு அப்படின்னா நமக்கு தெரியுதா? சொல்லாமா? நம்ம டீம்ல அந்த த்ரீ ஸ்டார் யாரு? அப்படி யாரும் இருக்காங்களா? எல்லாமே அந்த பார்டர்ல இருக்காங்க. அப்படியா?
ஒருத்தர் இருக்கான் சார்.
ஓகே டன், ஒருத்தர் இருக்காங்க. சரி, மத்தவங்களாம் பார்டர் நினைக்கிறேன்.
சார் பார்டர்ல கூட இல்லை சார்.
ரீட் பண்ணலாம். ஓகே, பார்டர் கூட இல்ல, பார்டருக்கு வெளியே இருக்காங்க. டன். நம்ம ஆவரேஜ் அந்த பார்க்கும்போது கண்டிப்பா இது எப்படித்தான் நம்ம ஆஹ் நல்லா ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்தாலும் சரி, அவங்க பெயின் பாயிண்ட் கொடுத்தாலும் சரி, கண்டிப்பா சூழ்நிலையும் சுச்சுவேஷனும் மாத்தி அந்த ஆவரேஜ் கொண்டு வந்து நமக்கு இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம முப்பது நாள் பண்ணும்போது நமக்கு எப்படியும் த்ரீ ஸ்டார் நமக்கு நம்ம காலமெல்லாம் வர்றதுக்கும் நம்ம கூட இருக்கிறதுக்கும் நமக்கு அந்த மூணு பேர் இருப்பாங்க, கிடப்பாங்க. அந்த மூணு பேர் தான் நம்ம லைஃபை மாத்துவாங்க. ஸோ அதுக்காக நம்ம அந்த த்ரீ டேஸ் இருக்கோம். வேற யாரும் புக் ரீட் பண்றதா ரீட் பண்ணலாம்.
நான் ரீட் பண்ணேன், ரத்தின பண்ணி ரீட் பண்ணேன்.
ஆ டன், ஓகே
உங்ககிட்ட உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன். முப்பது பேர் ஒன்றாக வரவில்லைன்னா என்ன நடக்கும்? ஒன்னா வந்தா என்னென்ன லாபம் பார்க்கலாம்.
ஓகே டிஸ்கஸ் பண்ணலாம்.
இந்த ம்.
டன். அப்படியே முப்பது பேர் ஒன்னு ஒட்டுக்க வரல, முப்பது நாள் முப்பது க்ளோசிங் கிடையாது, மூணு மாசத்துல முப்பது க்ளோசிங், மூணு வருஷத்துல முப்பது க்ளோசிங். அப்படி பண்ணா என்ன ஆகும்? ரெண்டாவது, அப்படி முப்பது நாள்ல முப்பது க்ளோசிங் பண்ணா என்ன ஆகும்? ரெண்டுமே சொல்லலாம். பண்ணிட்டு
முப்பது நாள் முப்பது க்ளோசிங் பண்ணல அப்படின்னாக்கா நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸ் எல்லாமே லேட் ஆகிட்டே போயிடும் சார். நம்மளுடைய சக்சஸ் எல்லாமே லேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ஒருவேளை அது அடுத்த முப்பது பேர் முப்பது நாள் க்ளோசிங் எடுத்தோம் அப்படின்னா நம்ம போகக்கூடிய சக்சஸ்ல இன்னும் டீம் க்ரோவிங், இன்கம் அதெல்லாம் இன்னும் சீக்கிரமாவே போயிட்டே இருக்கும்.
ஓகே, ஸோ பண்ணா சீக்கிரம் க்ரோ ஆகும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். சொல்லுங்க கரண், சொல்லுங்க.
அந்த த்ரீ ஸ்டார் வந்து கிடைக்கவே கிடைக்காது சார் சாமானியத்துல.
ஓகே, அந்த த்ரீ ஸ்டார் கிடைக்கவே கிடைக்காது, கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். எஸ், மக்கள் நிறைய பேர் இருக்கான். நம்ம என்ன தோணும் சொல்லலாம். அப்படி முப்பது நாள் முப்பது க்ளோசிங் பண்ணல, நம்ம மூணு வருஷத்துல பண்றோம், அஞ்சு வருஷத்துல பண்றோம், என்ன ஆகும்? இல்ல முப்பது நாள்ல முப்பது க்ளோசிங் பண்றோம் அப்படின்னா அப்ப என்ன நடக்கும்?
சார் சொல்லவா?
ஆ சொல்லலாம் சீதா, சொல்லலாம்.
சார் முப்பது நாள்ல முப்பது க்ளோசிங் பண்ணனா நம்ம கொஞ்சம் வெறுத்துருவோம் சார். அந்த இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்படி ரொம்ப நாள் எடுக்கும்போது நமக்கு நமக்கு நெட்வொர்க்கிங்கே கொஞ்சம் பிடிக்காத மாதிரி போயிடும் சார். ரொம்ப நாள் இழுத்துதுன்னா பிடிக்காம போயிடும்.
ஓகே, நம்மளே நம்மளே பார்டர் விட்டு வெளில போயிடுவோம். ஸோ அந்த விஷயங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. எஸ், ரத்னமலை ரீட் பண்ணலாம்.
இந்த இந்த முப்பது முப்பது ஒரு வருஷத்துல பண்ற ஆளா, மூணு வருஷத்துல பண்ற ஆளா, அஞ்சு வருஷத்துல பண்ற ஆளா நீங்க இருந்தா சராசரி என்ன இருக்கும்? இதே மாதிரி நீங்க இருந்தா என்ன ஆகும்? பத்து பேர் காணாம போயிடுவாங்க. பத்து பேர் இது எனக்கு சரிப்பட்டு வராது, ப்ராடக்ட் மட்டும் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவாங்க. மீதி அஞ்சு பேர் செய்யறேன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் காணாம போயிடுவாங்க. கடைசி மூணு பேர் ஸ்டாரா இருப்பாங்க, ரெண்டு பேர் சூப்பர் ஸ்டாரா இருப்பாங்க. ஆனா இது ஒரு வருஷத்துல நடக்கும். இதுக்கு இடையில டீம் தீஞ்சு போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதையும் பார்ப்போம். இப்படி ஒரு வருஷத்துல, மூணு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துல பண்ற ஆளா நீங்க இருந்த வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிரும், எதுவுமே சாதிக்க முடியாது. அதுக்காகத்தான் அந்த வேகம் வேண்டும்னு சொல்றேன். இப்போ எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எல்லோரையும் மொத்தமா கொண்டு வந்தா என்ன கிடைக்கும்? ஒரு பெரிய சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. எல்லோரும் மொத்தமா ஜாயின் பண்ணலைன்னா என்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கலாமா? இப்போ ஸ்கூல்ல படிச்சவங்களா பிடிக்குமா, இல்ல கிளாஸ்மேட் பிடிக்குமா? கிளாஸ்மேட் தான் பிடிக்கும் இல்லையா? ஏன்னா கூட இருக்குது, சண்டை போடுறது எல்லாமே அவன் கூட அவன் கூட இருக்கும். பிரச்சனை டவுட் கிளியர் பண்றது எல்லாத்துக்குமே அவன் கூடவே இருப்பான். இதுவே லேட்டா ஜாயின் பண்ணா அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்காது. இவன் சீனியர் என்னதான் இருந்தாலும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும். இந்த மாதிரி ஈகோனால ஒரு கனெக்ஷன் இல்லாம போயிடும். இவருக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரியாது, இவர் இப்போதான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இப்படி போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்காது. எங்களோட personal coaching M M G master mind group பேஜில் கூட ஒரு பேஜ்மேட் பேஜ்மேட்க்கு இருக்க ஒரு அந்த கனெக்ஷன், லவ், கேரிங், அடுத்த பேஜ் மேட்ச் கூட இருக்காது. இதுக்கு தான் நாம மொத்தமா ரெக்ரூட் பண்ணணும். மொத்தமா கூட்டிட்டு போறதுக்கு, மீட்டிங் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியா இருக்கும். ஒன்னா ஜாயின் பண்றதுல இன்னும் என்னென்னலாம பெனிஃபிட்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்க முடியும். இது என்னென்ன பிரச்சனைகள், எப்படி பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி திட்டினாங்க, ஆமா நானும் இதை ஃபேஸ் பண்ணேன், இப்படி சொன்னேன், சரியாயிடுச்சு அப்படின்னு ஷேர் பண்ணிக்கலாம். ஒரே பேட்சில் இருக்கிறதால எல்லோரும் ஒன்னா படிப்பாங்க. டவுட் கேட்கறதுக்கு எல்லாம் ஈஸியா இருக்கும். எல்லோ எல்லோரும் முன்ன முன்னேறுவாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவனும் அக்டோபர், நீயும் அக்டோபர்ல தான் ஜாயின் பண்ண, அவன் எங்க போயிட்டான், நீ எங்க போய் இருக்க அப்படின்னு அவளுக்குள்ள ஒரு ப்ரெஷர் உருவாகும். லேட்டா ஜாயின் பண்ணால் அவன் மூணு மாசத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணினான், என்னையும் அவனையும் கம்பேர் பண்ற அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பார்கள். எல்லோரும் ஒன்னா சேர்ந்தோம், அவர் மட்டும் நல்லா பண்றாரு, நாமளும் நல்லா பண்ணணும், மேல போகணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும். அது எப்போ வரும்? எல்லாம் ஒன்னா ஜாயின் பண்ணும்போது தான் நடக்கும். இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இதை தவிர இன்னும் என்னெல்லாம் நடக்கும் அதை பத்தி நல்லா யோசிங்க. நம்ம இப்போ இந்த தேர்ட்டி எப்படி பண்றது, எப்படி பிளான் பண்றதுன்னு அடுத்த லெசன்ல பார்க்கலாம். அடுத்த லெசன் போறதுக்கு முன்னாடி இந்த thirty day thirty thirty days thirty day இது வந்து எந்தெந்த வழியில பெரிய உதவிகரமா இருக்கும். நீங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல சேர்ந்தவர்களா இருக்கலாம், புதுசா இருக்கலாம், பழசா இருக்கலாம். இந்த முப்பதுக்கு முப்பது எவ்வளவு மாற்றங்கள் உண்டு பண்ணும், எவ்வளவு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு எழுதுங்க. ஒன்னா வந்தா என்னென்ன லாபம் அப்படின்னு எழுதுங்க. நான் சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்களா யோசிச்ச விஷயங்களையும் எழுதுங்க. எழுதுவீங்கன்னு நம்புறேன். அடுத்த பாடத்துல பார்க்கலாம். கோச்.
ஓகே, இப்போ ஆ பேசின பார்த்த வரைக்கும் என்னன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம் ஷேர் பண்ணலாம். இதெல்லாம் இப்படித்தான் நடக்குமா, இல்லை இது இப்படி நம்ம பிளான் பண்ணி போறோமா, இந்த விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். அடுத்த லெசன் ஷேர் பண்ணதுக்கு மற்றவங்க இருக்கலாம். பிரேமானந்த் சொல்லலாம்.
அதாவது நான் இப்ப பார்த்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஒன்னா வந்த ஒரு வார்த்தை, ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது ஒன்னா வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து டிராவல் பண்ண முடியும். ஸோ சேர்ந்து சக்சஸ் நோக்கி போக முடியும், நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அது ரொம்ப விஷயம் வந்து ஏன்னா நான் வந்து இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்கும்போது என் கூட நிறைய பேர் சேர்ந்தாங்க. ஸோ சேர்ந்தவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நான் பாதி பேர் வந்து என்னால் முடியல, அதை இப்போ ஒரு நெகட்டிவிட்டியும் வரும். ஸோ எப்படி எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ அந்த மாதிரி நெகட்டிவும் இருக்கும். ஸோ நெகட்டிவ் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னால் முடியலன்னு சொல்லிட்டு போறவங்க வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. பாதி விட்டு போறவங்க நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ அவங்களை சொல்லி புரியலாம். பட் கூட வராங்களா, நம்ம கூட வரவங்க நம்ம சக்சஸ் பண்ணி அழைச்சிட்டு போறதுக்கு நம்ம வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஒரு டைம் பீரியட் எடுத்துருச்சு நமக்கு அப்புறம் நம்ம ஜாயின் பண்ண கூட லேட்டாக ஒருத்தர் ஒருத்தவங்க ஜாயின் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்கள நம்ம கையை பிடிச்சி அழைச்சிட்டு போக முடியும். போறத பாசிபிலிட்டி வந்து ரேஷியோ வந்து கம்மியா இருக்கும். சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் இருக்கவங்களோட செகண்ட் பேட்ச் இருக்கவங்க கூட நம்ம கனெக்டிவிட்டி வந்து கம்மியா இருக்கும் அப்படின்னா. ஸோ அந்த ஜென்ரேஷன் கேப்பை நம்ம வந்து எப்படி பார்ப்போம்னா, இதை வந்து லைஃப்ல வந்து ஜென்ரேஷன் கேப் பேரண்ட்ஸுக்கும் பிள்ளை பசங்களுக்கும் உள்ள அந்த கேப் அப்படின்ற மாதிரி பார்ப்போம். ஸோ பேர பசங்களுக்கும் தாத்தாவுக்கும் இருக்கிற கேப். அவங்க என்ன சொல்லுவாங்க, பசங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கெல்லாம் அந்த காலத்துல வந்துட்டீங்க, அப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் அதனால எல்லாம் தெரியுதுன்னு சொல்றீங்க, நாங்க வந்து கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நீங்க எல்லாம் தெரிஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுக்கலாம்ல அப்படின்னுவாங்க. ஸோ அந்த ஜென்ரேஷன் கேப்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம கூட வரும்போது ஈஸியா நம்ம வந்து டிராவல் பண்ணி போகலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட டிராவல் பண்ணி போற மாதிரி டிராவல் பண்ணி போகலாம் அப்படிங்கிறத நான் பார்க்கறேன்.
Yes, super. So அந்த கேப் நிறைய இருக்கும். கூட வரும்போது நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணி அந்த விஷயங்கள் எடுத்துக்கிட்டு சொல்றாங்க. எஸ், மற்றவங்களும் ஷேர் பண்ணலாம். பார்த்த வரைக்கும் என்ன எடுத்துக்கிட்டோம், படிச்சிருந்து என்ன பார்க்குறோம், நம்ம எப்படி பிளான் பண்ண போறோம், அந்த விஷயங்களும் ஷேர் பண்ணலாம். எஸ், சுப்ராஜ் பஸ் போய் சொல்லலாம்.
சார் முன்ன தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங்கிறது வந்து நம்ம பிளான் பண்ணுறோம். ஆனால் வந்து தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங் பண்ணுறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சா பண்ணணும் அப்படின்னு ஒரு எடுத்துக்கிறோம், நம்ம கான்செப்ட் எடுத்துக்கிறோம். ப்ளஸ் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணால் வந்து டீமு க்ரோ ஆகும், நம்ம கீழே வர்ற டீம் வந்து க்ரோ ஆகும். அதெல்லாம் எடுத்துக்கிறோம் sir. Thank you.
Yes sir, பண்ணா டீம் க்ரோ ஆகும், அந்த விஷயங்கள் முத்துப்பணி சொல்லலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி க்ளோசிங் பண்ணும்போது நம்ம இப்போ பண்ணும்போது என்ன நடக்கும், பண்ண நம்ம இதை பண்ணாமல் இருந்தால் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த.
ஃபோன் வந்து நினைக்கிறேன். ஸோ பண்ண என்ன ஆகும், பண்ணலாம் என்ன ஆகும் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க. எஸ், மாலதி சொல்லலாம்.
Sir, thirty days thirty closing அப்படின்னு சொல்லும்போது நம்ம முப்பது பேரை அடுத்தடுத்து நம்ம ஒட்டுக்கா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கூட இருக்காங்க, நம்மள மாதிரிதான் இவங்களும் ஜாயின் பண்ணிருக்காங்க, நமக்கு என்னெல்லாம் தெரியலையோ நம்ம எப்படி இன்னொருத்தர்கிட்ட கேக்குறதுன்னு அந்த தயக்கம் இல்லாம எல்லாரும் ஃப்ரீயா வந்து பண்ணுவாங்க. அதுவே லேட்டா ரொம்ப ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி போடும்போது அவங்க கேப் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால ஃப்ரீயா கேட்க முடியாது, பிசினஸ் அடுத்த லெவல் கொண்டு போறது ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் பாக்குறேன்.
ஓகே, ஸோ அந்த கேப் இருந்தால் நம்ம கேட்க மாட்டாங்க, கேட்கறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அதனால பிசினஸ் கொண்டு போகிறது சிரமமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், வேற யாரும் ஷேர் பண்ணலாமா? இல்லைன்னா அடுத்த லெசன் ரீட் பண்றதுக்கு ரெடியா இருக்கலாம்.
சார் நான் அடுத்த லெசன் படிக்கலாமா?
ஆ எஸ், படிக்கலாம்.